கையில செலவுக்கு பைசாவே இல்லக்க. என் வீட்டுக்காரர் இருக்காருல, அவரு வேற பீரோவை பூட்டி சாவியை எங்கேயோ ஒளிச்சு வச்சுறாரு. அதுக்கு தான் ஒரு ஐடியா ஓடி வந்தேன். உன் மாப்பிள்ளை வேற வீட்டுல இருந்தானா, அதான் உன்கிட்ட ஒன்றும் சொல்ல முடியல. வெளியே போயிட்டானா? ஆமாக்க, வாசல் கிட்ட தான் நின்னாவ, இப்ப போயிருவாரு. டப்பா பைக்கு இந்த நேரம் பார்த்தா தான் இவளுக்கு சாவு வரும். எவ்வளவு ரூபா கொடுத்து சர்வீஸ் பண்ணாலும் ஒரு மாசம் தான். ச்சே, காலையிலே அவளுக்கு மூஞ்சில முழிச்சதுதான், பைக்கும் போச்சு.
செல்வா.
ராணி.
என்ன செல்வா, நேரம் ஆயிட்டுல, வேலைக்கு போகலையா?
இந்த பைக்கு ஸ்டார்ட் ஆகாம மக்கர் பண்ணிட்டு இருக்கு பாத்துக்கோ. நேரம் வேற ஆகுது.
ஐயா, அப்படியா?
ஆமா ராணி, நேரம் ஆச்சு பாத்துக்கோ. இனி மேனேஜர் வேற ஏசுவாரு.
நான் வேணா பார்க்கட்டா?
உனக்கு பைக்கை பத்தி ஏதாவது தெரியுமா?
ஏன் தெரியாது? சின்ன வயசுல இருந்து எங்க அண்ணன் தம்பிக்கு பைக்கெல்லாம் நான் தான் சரி பண்ணி கொடுப்பேன், தெரியுமா?
வண்டியில பெரிய மிஸ்டேக் ஒன்றும் இருக்காது, சின்ன மிஸ்டேக்கா தான் இருக்கும். என்னை நோண்டி பெரிய மிஸ்டேக் ஆக்கி விட்டேன்னா என்ன செய்ய?
அப்படி பெரிய மிஸ்டேக் ஆச்சுன்னா நீ வேணா என் வண்டி எடுத்துட்டு போ.
அப்ப சரி.
தள்ளு, நான் பாக்கேன். எனக்கு இந்த டைப் பைக்கெல்லாம் பிடிக்கவே செய்யாது பாத்துக்கோ.
அப்ப என்ன பைக் பிடிக்கும்? ஏக்க, எங்கேயோ என் மாப்பிள்ளைக்கு சத்தம் கேட்டது போல இருக்கா. என் பொண்டாட்டி ஏத்தி ஏத்தி தான் இந்த வண்டி நாசமா போச்சு.
ஆமா, பொண்டாட்டி ஏத்தி ஏத்தி வண்டி நாசமா போயிட்டுன்னு ஏதோ புலம்பிட்டு நிக்கான். அப்ப இவன் என்ன வேலைக்கு போகலையா? காலையிலே நேராயிட்டு நேராயிட்டுன்னு படம் காட்டிட்டு ஓடணும். உமா, வா, வெளியே போய் பாப்போம் யார்கிட்ட பேசிட்டு இருக்கான்னு.
ஏ ராணி.
ஐயோ, வந்துட்டாலே. இவ்வளவு கண்டுல ஓடி ஒளிஞ்சிட்டு இருந்தேன்.
என்ன என்ன ஓட்டம் காட்டிட்டு இருக்கா? நான் 4 நாளாட்டு உங்க வீட்டு வாசல்ல தானே கிடக்கேன். கொஞ்சமா மனசாட்சி இருக்கா?
என்னாச்சு?
ஒரு லோன் எடுத்திருந்தேன், பைக் வாங்கியிருந்தேன்ல, அந்த பைக்குக்கு லோன் எடுத்திருந்தேன். ஒழுங்கா கெட்டல, அதான்.
ஒழுங்கா கட்டலையா? மொத்தமே 4000 ரூபா தான் கட்டியிருக்கா.
சின்ன பொண்ணு பாவம், சின்ன பொண்ணு, ஏசாதம்மா.
என்ன தேவையோடு தான் ஏசிட்டு இருக்கேனே, தேவையில்லாம நான் யாரையும் ஏசல. இந்த மாசம் எனக்கு வந்து ரூபா பிரிச்சு கொண்டு வைக்கணும். நான் ஒருத்தர்கிட்டயும் இந்த தடவை ரூபா பிரிக்கல. இவ்வளவு தந்தானே கொள்ளலாம்.
ஏன் டியூ கட்டாம போட்டிருக்க?
பைசாவே இல்ல. நகை கடையில நகை சீட்டு போட்டிருந்தேன்னா அதுக்கு ரூபாய் கட்டிட்டேன்னா தீர்ந்து போச்சு.
ஐயோ, அதுக்கு எதுக்கு அழுற? ரூபாயெல்லாம் நான் கட்டுறேன், அழாத.
பாத்தியா உமா, உன் மாப்பிள்ள ரூபா கட்டானா?
சின்ன பொண்ணு தங்கச்சி, நான் ரூபா கட்டேன் சரியா? இனி நீ ராணிட்ட வந்து ரூபாயெல்லாம் கேட்க கூடாது.
யார் கட்டினா என்ன? எனக்கு எப்படியாவது பைசா கிடைக்கணும், அவ்வளவுதான் எனக்கு முக்கியம்.
பாத்தியா, எனக்கு ஒண்ணுன்னா துடிச்சு போறதுக்கு செல்வா இருக்கான் பாத்தியா?
அண்ணே, பைசே தாங்க.
பைசாவை பீரோல வச்சு பூட்டி வச்சிருக்கேம்மா. வீட்டுல ஒரு கிராதகி இருக்கா.
உமாவை தானே சொல்றிய கிராதகின்னு?
என்னதான் சொல்லியா? வேற யார சொல்லுவான்? ஓடி போய் பின் மண்டையில நாலு குத்து குடு.
வேண்டாங்க, இவனெல்லாம் அப்படி குத்தப்படாது. மொத்தமா இவன் சோவளவுக்கு அடிக்கணும் இவனை. நீ போம்மா வீட்டுக்கு, நான் பாத்துக்கிறேன். நானும் அக்கௌண்ட்ல ஏதாவது ரூபா போட்டு விடேன்.
சரிண்ணே, நாளைக்கு போட்டு விட்ருங்கண்ணே.
யார் வீட்டு பைசா எவளுக்கு அக்கௌண்ட்டுக்கு எவளுக்குன்னு போடவே.
ஓ,
உமா உமா, எப்ப வந்த உமா?
கிராதிக்குன்னு சொல்லி ஏசிட்டு இருந்தல, அப்பவே வந்தாச்சு.
ஐயோ செத்தனே, கடவுளே செத்தேன், எனக்கு கொன்னுட்டா. ஐயோ பார்க்க பார்வை பாரு. ஐயோ
உமா, செல்வாக்கு வண்டியே சரியில்லாம போயிட்டு நான் தான் சரி பண்ணி கொடுத்தேன். செல்வா, அந்த அக்கௌண்ட் நம்பரை கரெக்டா கேட்டு வாங்கி அவையில போட்டு விட்டுரு. உன்னதான் நம்பிட்டு இருப்பேன், உன்னதான் நம்பிட்டு இருப்பேன் சொல்லிட்டேன். போயிட்டு வரேன் உமா, போயிட்டு வரேன் சாந்திக்கா.
வைக்க போரு போறத பாரு. என்ன என்னைக்கு ரூபா போட்டு விடுவிய?
ஆ
நீங்க தானே போட்டு விடுன்னு சொன்னீங்க. அக்கௌண்ட் நம்பர் அனுப்பிட்டா எப்படி போடுவீங்களா என்ன?
போட்டு விடு. ஆ
உமா, ஒன் டைம் ஜிபே நம்பர் இருக்கும்ல, இந்த நேரத்து கொடுத்துறேனே, ஜிபேல போட சொல்லு ரூபாய.
உனக்கு 5 ரூபா செலவுக்கு தரதுக்கு எவ்வளவு நேரம் யோசிச்சிருக்கான் பாத்துக்க. இவன் பாத்தியா, அவளுக்கு டியூ வரைக்கும் கிட்ட போறாராம்.
கடனா தானே அண்ணி, நீங்க வேற போட்டு கொடுக்காதுங்க.
இதெல்லாம் சரியாவா இருக்கு? ஆ, வேலைக்கு போறேன்னு சொல்லி கிளம்பிக்கிட்டு அவள்கிட்ட இருந்து பேசி நிக்கிறிய, எவ்வளவு கஷ்டமா இருக்கும் உமாளுக்கு.
அண்ணி அண்ணி நீங்க ஒண்ணு ஏத்தி விடாமல அவ என்ன எப்படியும் அடிச்சு கொள்ளதான் போறா. ஏன் அண்ணி ஏத்தி ஏத்தி விடுறீங்க? கடனா தான் கொடுக்க போறேன், அந்த ரூபாயெல்லாம் அவ தந்துருவா.
நீ வேலைக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு அறக்க பறக்க ஒரு இட்லியை வாய்க்குள்ள அமுக்கிட்டு வந்தா.
ஆமா உமா, ஆமா. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தேன், வண்டி ஸ்டார்ட் ஆகல. நான் என்ன பண்ணவுமா?
வண்டி ஸ்டார்ட் ஆகலையா மெக்கானிக்க கூப்பிடு, இல்லைன்னா நடந்து போ, இல்லைன்னா பஸ்ல போ. பைசா இல்லாமலா போச்சு உனக்கு. உனக்கு என்ன, அவ வந்து சரி பண்ணி தரணும்னா சரி பண்ணிட்டாளா?
ஆமா சரி பண்ணிட்டா.
அவள்கிட்ட பேசலன்னா உனக்கு நாள் பொழுது விடியவே செய்யாதுல்ல.
வேலைக்கு டைம் ஆயிட்டு, நான் போயிட்டு வரட்டா?
போ, வேலைக்கு போகாதெல்லாம் சொல்ல மாட்டேன், போயிட்டு வா. நல்லா தின்னுட்டு எடுத்துட்டு வா, அடி வாங்கி சாவ கணக்கு பண்ணி.
எம்மா விட்டதே புண்ணியம், ஓடிடுவோம்.
இவியலுக்கு இடையில இருந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்து உமா, அதையும் பேச விடாம ஆக்கி விட்டாவ. என்ன சொல்லுங்க. இழுவ, பார்வதிக்கு விட்ட ஒட்டி ஒரு பெரிய பங்களா இருக்குல்ல. நீ கோவத்தெல்லாம் போற, உன் மாப்பிள்ளை மேல உள்ள கோவத்தெல்லாம் பிறகு காட்டிக்கிடலாம். நான் சொல்லது கேளு. சொல்லுங்க, கேட்டுட்டு தான் இருக்கேன். பார்வதி வீட்டுக்கு ஒட்டி இருக்கக்கூடிய பெரிய பங்களால 2-3 முருங்கை மரம் நிக்குது. ஃபுல்லா அவ்வளோ காய் காய்ச்சி காய்ச்சி தொங்கு பத்துக்க. போய் பறிச்சு மீன்கடையில் கொண்டு போய் வித்துருவோமா? முருங்கைக்காய் நல்லா விலையாக்கா? ஆமா பின்ன என்ன விலை தெரியுமா? ஒரு முருங்கைக்காய் 15 ரூபா 20 ரூபா நிக்குது. அந்த பைக்கை பொறுக்க வீட்டுக்கு போய் அவளுக்கு கொண்டே வெட்டிரட்டான்னு பாக்கேன். சும்மா ஏறி, உன் மாப்பிள்ளை தானே ரூபா கொடுத்தான், அவளாவ கேட்டிருப்பா. வயித்தெரிச்சலா இருக்குங்க எனக்கு. ஒரு ஜூஸை குடிச்சு வயிறை கூல் பண்ணுவோம். வா வா, போய் முருங்கையை பார்த்து பறிக்க முடியுதா பறிச்சுக்கிட்டு வித்துக்கிட்டு ஜூஸு கீசுன்னு ஏதாவது வாங்கிட்டு வருவோம். வா போவோம். கிஸ் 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 கிசுக்கா கிஸ்ஸா கிஸ்ஸா கிஸ் கிசுக்கா. 4 மணி பாடாம போங்க.
ஐயோ என்ன நடக்க போதோ, பயமா இருக்கே பயமா இருக்கே, அம்மா இப்ப வருமே கடவுளே.
விண்மீனு, ஏ விண்மீனு,
எப்பா ஏன்பா
என்ன உங்க சித்தி உனக்கு சப்போர்ட்டா அப்படியா?
ஆமாப்பா, நானே எதிர்பார்க்கலப்பா.
அவ உங்க அம்மையை போல கிடையாது, கொஞ்சம் நல்லவா தான். எங்க உங்க சித்தி எங்க?
பாத்ரூம்ல இருக்கா, இப்ப வருவாவ.
உங்க அம்மா கொலவெறி பிடிச்சி வாரா.
சும்மாயே தையத்தக்கான ஆனோம், இன்னைக்கு செத்தேனா.
என்கிட்ட ஒரு மூச்சு ஆடியாச்சு. அந்த மஞ்ச மண்டே இருக்காம்ல ஒரு பைத்தியக்காரன் கள்ள பையன், அந்த கள்ள பையன் நின்னு பேசிட்டு நின்னா பாத்துக்க.
அவன் பார்த்துட்டு போயிட்டான்ப்பா. நாங்க ஹாஸ்பிட்டல்ல நின்னமா, நான் வெத்தலை சித்தி எல்லாம் பேசிட்டு இருந்தோமா, அவன் பார்த்து கிடந்து ஆடிக்கிட்டு அழுதுட்டு போனான்.
நமக்கு என்ன?
இது ஆத்தா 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 மாரியாத்தா மாரியாத்தா, உன்கிட்ட நான் பேசல, தள்ளிப்போ.
என்னடி மங்காத்தா? என்ன மாரியாத்தா மாரியாத்தான்னு ஊழ விட்டுட்டு வாரா?
இங்க பாரு, நான் எந்த சுடிதார்கிட்டையும் பேச விரும்பல, தள்ளிப்போ. அக்காலே வந்துட்டியா? மாரியாத்தா
மாரியாத்தா வீட்டுக்கு வந்து விருந்துக்கார, சரியா? கொஞ்சம் பார்த்து பொறுமையா அமைதியா பேசு.
அத்தாய் விடுங்க அத்தாய், அவன் என்னத்த பேசுறப்படா பேசட்டு. ஏடி நீ எதுக்கு இங்க வந்தா? பெட்டியை கட்டு, பெட்டியை கட்டி, ஊரை பார்த்து ஓடு, ஊரை பார்த்து ஓடுடி. விண்மீன் கல்யாணத்துக்காண்டி தானே வந்தேன். விண்மீனுக்கு நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சுட்டு போறேன். யார் கூட? அந்த கொம்பு நாட்டி கூடயா? உன்னை போய் நம்புறேன் பாரு, உன்னை போய் நம்பி ஹாஸ்பிட்டலில் காட்டி தந்து உன்னை ஹாஸ்பிட்டலுக்குள்ள அனுப்பி வச்சேன் பாரு, என்ன சொல்லணும்?
இட்டு மங்காத்தா மரமண்ட, நீ காட்டி கொடுக்கலனால அவ பேர் பாட்டி.
இங்க பாரு, உன்கிட்ட நான் பேசல. நீ அழகா ஒய்யாரமா ஸ்கூட்டில சுத்திட்டு தெரியால, நான் நடந்து லொக்கு லொக்கு நடந்திருக்கேன். இனி அந்த வண்டியை தொட்டேன்னு வச்சுக்கியான் உன் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது, பிரேக்க புடுங்கி விட்டுட்டேன்.
அடிப்பாவி.
அடிப்பாவி இல்ல, நான் ஒரு அப்பாவி. எல்லாரும் சேர்ந்து எப்ப ஏமாத்தவ என்ன? அக்காளே அப்படி கிடையாது அக்காளே, கொஞ்சம் பொறுமையா இரு. நான் பொறுமையா இருக்கேன். அந்த எருமையை தூக்கி இவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பியா? நல்ல ஆளுவ நீங்கெல்லாம். உங்களை போய் நம்பினேன் பாரு. மரியாதா நீ எல்லாம் எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஓடுகளி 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 ஓடுகளி. என்னத்தை சொல்லி மயக்கோல தெரியலையே. அக்காளே நீ கோவப்படாத அக்காளே, இது நானா எடுத்த முடிவுதான் அக்காளே. உனக்கு ஒரு பிள்ளை இருந்து உன் பிள்ளை இப்படி ஒரு கம்பு நாட்டி கூட ஓடி போய் ஒண்ணு இல்லாதவனா இருந்தானா நீ கல்யாணம் பண்ணி கொடுப்பியா? சொல்லு, கல்யாணம் பண்ணி கொடுப்பியா? அடுத்த வயசுல பிறந்த பிள்ளை தானே. ஏக்காளே நீ என்ன அக்காளே பேசியா? ஆ விண்மீனை பெத்தது நீதான், ஆனா சின்ன வயசுல இருந்து வளர்த்ததெல்லாம் நான். உன்னை விட அதிகமான பாசத்தை விண்மீன் மேல கொட்டி கொட்டி வளர்த்துருக்கேன். விண்மீன்னா எனக்கு உயிர். ஒரு சித்தி பாசனம் உனக்கு என்னன்னு தெரியுமா? விண்மீன் அழுதா நான் தாங்கிக்கிட மாட்டேன். விண்மீன் எனக்கு உயிர். விண்மீனை ஒரு கடுஞ்சல் கூட சொல்ல விருப்பமே வராது. ஆனா நீ அவளை எப்படியெல்லாம் ஏசியா? ஏட்டி அவன் உண்மையாவே ஆஸ்பத்திரியில நர்ஸாவா வேலை பார்க்கான் டி. சொல்லிட்டி பாத்ரூம் கழுவடி வேலை தானே பார்க்கான்.
இடி மொட்டச்சி முண்டகண்ணி உன்ட்ட சொன்னேன் பிளாட்டி, பாத்ரூம் கழுவுறதுக்கு அங்க ஆள் இல்லையா? போறியா கழுவுறதுக்கு? உன்னை சேர்த்து உடனே.
ஏ சல்வார் போட்ட சாம்பிராணி, நீ பேசாத கொளுத்திடுவேன். இடி மாரியாத்தா உன் மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லேன், வண்டியை கட்டிட்டு ஓடிடு. என் மாப்பிள்ளை வீட்டுல இல்ல, அவர் மெட்ராஸுக்கு போயிருக்காரு. மெட்ராஸுக்கு போயிருக்காரா? அப்ப பிரச்சனை இல்லை, இப்பவே வீட்டுக்கு கிளம்பு. பாப்பா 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 கார் என்ன பிடிச்சி விட பாப்பா பாப்பா தலே. ஏட்டி உனக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் தரேன், படபடன்னு துணியெல்லாம் மாத்திட்டு கிளம்பு, ஒரு இடம் வரைக்கும் போறோம்.
எங்க?
ஆ தொங்க எங்க போனா உனக்கு என்ன? மீசக்காரா உன்ட்ட யாராவது கேட்டாவளா? வந்துட்டான், எங்க போறா எங்க போறான்னு கேட்க வந்திருக்கான். ஏட்டி கிளம்பு.
இம்மா எங்கம்மா கூப்பிடுறிய?
எங்க கூப்பிட்டா என்ன? பெத்த தாய் எங்க கூப்பிட்டாலும் நீ வரணும். எலும்பு எலும்பு, ஒரு இடம் வரைக்கும் போகணும், எலும்பு.
பிள்ளை குட்டி நீ எங்க போக நிக்கா? உன்னை நம்பி ஒரு இடத்துக்கு அனுப்ப முடிய மாட்டி. உண்மையை சொல்லு, அனுப்பி வைக்கேன்.
என் மருமகனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா? என் மருமகனுக்கு ஃப்ரெண்ட்ஸு இவளுக்கு பல்லு நல்லா இல்லைன்னு சொல்லி கிண்டல் பண்ணி அனுப்பலாம். அதான் பல்ல மாத்ததுக்கு என் மருமகன் சொல்லி விட்டா.
பல்லு பிடிக்கலன்னா எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? அந்த போக வேண்டியதுதானே. என்னால ஒண்ணு எந்த பல்லையும் மாத்த முடியாது, இருக்கிறது இருக்கட்டு.
ஆமா இருக்கிறது இருக்கட்டு.
பாத்தியாட்டி சரி கிறுக்கு குடும்பம் முடியுது. பாத்தியா பல்லு மாத்ததுக்கு கூப்பிட்டா வரலங்கா. இவளெல்லாம் என்ன செய்யணும் நீ சொல்லு. அக்காளை கொஞ்சம் பொறுமையா பேச அக்காளே, என்ன பேச்சு பேசுக நீ? கல்யாணம் முடியாத வரைக்கும் இந்த மங்காத்த கிறுக்கியா தான் இருப்பா, பாத்துக்கிடுங்க. நல்லா இருப்பிய நீங்களா எல்லா வேலையும் படபடன்னு செஞ்சிருங்க, என்ன போட்டு வேலை வாங்காதுங்க. ஏட்டி சீக்கிரம் துணியை மாத்திட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு நீட்டாகி ரெடியாகி நில்லு.
அத்தான் பேசி பேசி பார்த்தா முடியாதுன்னு தெரிஞ்சு அவ பாட்டு போயிட்டா பத்தியலா?
ஆமா ஆமா, கவனிச்சு கவனிச்சேன்.
அத்தான் நல்லா போர் அடிக்கும் அத்தான், சாயங்காலம் எங்கேயே கூட்டிட்டு போவீங்களா?
நீலா, நீ, நான், விண்மீன் எல்லாரும் சேர்ந்து இந்த மீன் பிடிக்கிறதுக்கு போலாமா?
ஐ, மீன்ல பிடிப்பாங்களா?
ஆமா, ஈவினிங் ஆனோடனே எங்க ஊர் ஆத்துல எல்லாம் நல்ல மீன் எல்லாம் மேல மேல வரும். மீனை பிடிச்சி கறி வச்சு பொரிச்சு அது பக்கத்துல வச்சு எல்லாம் கிண்டி வரைக்கும் தின்னுட்டு தான் மக்கள்லாம் போவோம்.
நானும் வெளியே வரேன். எங்கேயாவது போனா மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி இருக்கு. அம்மா கூட மட்டும் போகலப்பா.
சரி சரி, அதை அப்புறம் பாத்துக்கலாம். எல்லாரும் ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட்லாம் எடுத்து முடிச்சோன்னு சாப்பிட்டுட்டு நம்ம மீன் பிடிக்க போலாம்.
மக்களே, மருமோனே சித்திக்கு நல்லா பிடிச்சிருக்கான்னு சொல்லுனே. நல்ல பையன், நல்ல பையனா தான் பார்த்துருக்கேன் பிள்ளை.
Thanks சித்தி, ரொம்ப thanks சித்தி.
இதுல என்ன இருக்கு சும்மா.
ஏன் முனி, ஏன் முனி?
அண்ணா வாரேன்.
உன் மொவன் எங்க?
அவன் என்னைக்கு இப்ப வீட்டுல இருந்தான், கரெக்டா வேலைக்கு போயிருவான். காலையில 9:30 வேலைக்கு போயாச்சு, நைட்டு தானே வருவான்.
அப்படியா? என்ன வேலைக்கு போறான் கரெக்டா? ரூபா பிரிக்கிறதுன்னு சொன்னேன். அந்த குழுல ரூபா எடுத்துட்டு பிரிக்காம இருக்கிறது அந்த மாதிரி தானே?
ஆமா ஆமா ஆமா, அதுதான்.
இந்த அவன் அப்ப எதுக்கு ஒவ்வொரு வீடாட்டு போயிட்டு இருக்கான்? நிறைய வீட்டுல போய் காஃபி கீஃபி எல்லாம் வாங்கி குடிக்காம வடையெல்லாம் தின்னுட்டு வராம எதுக்கு?
அப்படி அங்க நல்லா ஸ்ட்ரிக்ட்னு சொன்னாவே.
உன் மோகன் வந்தானே, நான் ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்கணும் என்கிட்ட அனுப்பி விட்டுனேன். அப்பா தேடினாருன்னு சொல்லு. வந்தானே தின்னுட்டு இருந்து உறங்கிறாமா அவன்.
சரி சரி, நான் பாத்துக்கிறேன். வந்தோன்னே சொல்லி, வந்தோன்னே ஃபோன் பண்ணி அவன்கிட்ட கொடுக்கேன்.
சரி முனி, நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன். எனக்கு நீ சொல்ல சாப்பாடு எடுத்து வெளியே வச்சிரு.
ஆ சரிங்க, போய் குளிச்சுட்டு வாங்க. ஹீட்டர் போட்டு விட்டுருக்கேன், ஹீட்டர்ல வேணா குளிங்க, இல்லைன்னா ஹீட்டர் ஆஃப் பண்ணிருங்க.
மழை நேரம் வர வந்தாச்சா, ஏசி போட மாட்டாவா, அதுக்கு மேலே ஹீட்டரை போட்டு தாக்கிடுவா அவளை.
உணங்காம போறேன். எப்பா ஒரு 100 ரூபா 50 ரூபா வந்தா கூட இவருக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. என்ன செய்ய, பொல்லாத மனசு. ஆசைதான்.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான வீடியோ வேணும்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் பார்க்க வச்சு நீங்களும் சரிங்க celebrities. Bye celebrities, love you.